சரி, போன் போடுவோம்.
அத்தை,
என்ன பிரியா?
உங்கள்கிட்ட நான் 2000 ரூபாய் எப்ப இருந்து கேக்குறேன். ஆடி மாசம் வருது, தள்ளுவடி எல்லாம் போடுவாங்க, சேலை எடுக்கணும்னு தரீங்களா?
ஐயோ, இப்போதைக்கு கையில காசே இல்லம்மா. எப்படியாவது உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். நீ என்ன பண்ற, வந்தது வந்துட்ட. அத்தை வீட்டுல பாத்திரம்லாம் கழுவாம இருக்கு, அந்த கிச்சன்லாம் ஒதுங்க வைக்காம இருக்கு. அப்படியே அதெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சமையல் பண்ணி வச்சுட்டு நீ கிளம்பும் போது எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு உனக்கு பார்த்து தாரேன், வாங்கிட்டு போவ. ஆ.
சரி, இன்னைக்கு ஒரு நாளாச்சும் அந்த வேலையை பார்ப்போம்.
இந்த மருமகக்காரிக்கு எவட்டையாவது ஒரு 500 ரூபாய வாங்கி கொடுப்பான். ஹலோ மாலா, மாலா, ஒரு 500 ரூபா இருந்தா குடுமாலா. ஆமா, சாயந்தரம் வரட்டுமா? சரி சரி மாலா. வா, எப்படியாவது ஒரு 500 ரூபாய் வாங்கி கொடுத்து விட்டுருவோம். என்ன இவன் சொன்னபடி கேட்க மாட்டான். ம்.
மா, செலவு காசு வேணும், காசு கொடு.
என்னடா? ஏய், நீ இப்படியே சொல்லிதான் நேத்து 2000 ரூபாய் வாங்கிட்டு போன.
ஆ.
இப்ப வந்து செலவு காசு கொடுன்ட்டு வர. என்னமோ அச்சடிச்சட்டா இருக்கேன் நானு? இல்ல நீ எதுவும் கொடுத்து வச்சிருக்க வேலைக்கு போயிட்டு வந்து? நீ வேலைக்கு போய் உன் பொண்டாட்டிட்ட காசு கொடுக்கறது, அதுல செலவுக்கு வந்து இங்க வந்து காசு கேட்கறது, இதெல்லாம் எங்கடா போய் சொல்றது நானு? வயசான காலத்துல நானும் உங்க அப்பனும் கஞ்சி குடுக்கறதே பெரிய பாடா இருக்கு. இதுல காசு வேணுமாக்கும்?
இப்ப நீ காசு தரல
என்னடா செய்வ?
ஒண்ணும் பண்ண மாட்டேன், இருக்கிற பாத்திரத்தை பூரா வித்து போடுவேன்.
ஐயோ, இப்படியே சொல்லி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வித்து முடியாது. நம்மளும் அங்கங்க கடனை வாங்கி கொடுத்துட்டோம். சரி சரி, உட்காரு. இந்த பக்கத்து வீட்டுல போய் ஒரு 500 ரூபா வாங்கிட்டு வரேன்.
ஆ, அந்த பயம் இருக்கணும்.
இந்த மாமியார் கிழவி நம்ம கேட்டதுக்கு காசு இல்ல இல்லன்னுட்டு இப்ப மகன் வந்து கேட்டதுன்னு உடனே ஓடி போய் வாங்க போறியா நீ? இவ்வளவு வேலையும் நம்ம வாங்கி
ஆமா, காசு வாங்கி வந்துட்டியா?
ஏய், நானே இந்த 500 ரூபாய்க்கு எத்தனை வீடு போனேன்னு தெரியுமா? நீ எல்லாம் அதை கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்ல. எப்ப பாரு வந்து காசு காசுங்கிற. இதுக்கே பிச்சை எடுத்த மாதிரி நான் வாங்கிட்டு வரேன். இந்த இனிமேல் காசு கீசு கேட்டு வந்துடாத, போ.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆமா நன்றி. இவன் நன்றியை கொண்டு போய் குப்பையில போடு. எப்ப பாரு வயசான காலத்துல அவர்கிட்டயும் பதில் சொல்ல முடியல, இவங்கிட்டயும் பதில் சொல்ல முடியல. என்னதான் செய்ய போறேன்னு தெரியல. நீ இவ வேற காசு கேட்டுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு எங்க போய் கடை வாங்குறேன்னு தெரியல.
அத்தை, உங்க மகன் வந்து கேட்டா மட்டும் உடனே வாங்கி போய் கொடுத்துட்றீங்கல்ல, வாங்கிட்டு வர்றீங்க எங்கேயாச்சும் போய்.
என்னம்மா?
நான் வந்து கேட்டதுக்கு 2 நாளா வீட்டு வேலையை ஃபுல்லா ஏன் தலையில கட்டி விட்டு இன்னும் காசு தரேன் தரேன் தரேன்னு இழுத்து அடிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ உடனே தந்தா தாங்க, இல்லாட்டினா நான் வேலை பார்த்தது ஃபுல்லா பாத்திரத்துல வந்து மண்ணை பூசி வச்சிருவேன், எல்லாம் பண்ணி.
ஆமா, நீ அவன் வந்து என்ன சொல்லட்டும், இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு போய் வித்து போடுவேன்னு சொல்றியா? நீ இந்த வேலை பார்த்து வச்சது பொருட்களை அதை பூரா தூக்கி மண்ணள்ளி போட்டு விட்டுருன்ற. நான் போய் அங்க போய் ஒருத்தட்ட கடை வாங்க போனப்போ உனக்கு 500 ரூபா சேர்த்துதான் வாங்கிட்டு வந்தேன்.
நான் கேட்டா 2000 ரூபா, 2 நாள் வேலை பார்த்திருக்கேன், ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 2000 ரூபா.
ஐயோ, 1000 ரூபா தானே வாங்கினேன். அவனுக்கு 500 ரூபாய் கொடுத்துட்டேன், உனக்கு 500 ரூபாய் கொடுக்குறேன்டி. நாளைக்கு வாடி.
இப்போதைக்கு இதை வாச்சும் வாங்கிட்டு போறேன்.
கொடுமை பாருங்க, பிள்ளை பத்த நேரமா அவன் வந்து அவன் காசு கேக்குறா, இவன் வந்து இவ காசு கேக்குறா. என்னதான் பண்றதுன்னு தெரியல. நான் பிறந்த பிறப்பு போல போப்பா.